15ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். 15ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சிறந்த ஆற்றல் மிக்கவர்கள். ஜனவசியம் உண்டு. அதிக வசீகர சக்தி இவர்களிடம் குடிகொண்டிருக்கும். கலை உள்ளம் கொண்டவர்கள். அழகான தோற்றமுடையவர்கள். யாரையும் எளிதில் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. வாக்கு பலமுடையவர்கள். பேச்சில் இணையற்றவர்களாக இருப்பார்கள். சுகம், சந்தோஷம், போகம் போன்றவற்றை இவர்களுக்கு வலிய வந்தடையும். தொழிற்துறையில் புரட்சிகளை செய்து பண வசதிகளுக்கு குறைவில்லாது செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். வாதத்திறமை மிக்கவர்கள். நகைச்சுவையுடன் பேசி யாரையும் பழக்கப்படுத்திக் கொள்வார்கள். மதிநுட்பம் வாய்ந்தவர்கள். எதையும் கூர்மையான அறிவுடன் சிந்திப்பார்கள். துன்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு இன்பமயமாக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. மன அமைதியையும் சந்தோஷத்தையும் விரும்புவார்கள். இவர்களின் பேச்சு மற்றவர்களை கவரும். பல கலைகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். காந்த சக்தி கொண்ட பார்வை இருக்கும். இவர்களின் பேச்சில் செயலில் பலவித பரிமாணங்கள் தென்படும். ஒரு சிறந்த நடிகரைப் போல தென்படுவார்கள். கலைத்துறையில் நாட்டம் செலுத்தி தனம் சேர்ப்பார்கள். எப்போதும் சந்தோஷமாகவே இருப்பார்கள். மக்களிடத்தில் நன்கு பழகக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. யார் குறுக்கிடுவதும் விரும்ப மாட்டார்கள். வீண் காதலில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. பேச்சாலும் எழுத்தாலும் முன்னேறுவார்கள். மற்றவர்களின் துயர் நீக்க முன் வருவார்கள். அதிகப்படியான நண்பர்களை பெற்றிருப்பார்கள். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தும் புகழும் இருக்கும். வாகன பிரியர்கள். அது மாத்திரமல்ல, சுற்றுப்பயணத்திலும் நண்பர்கள் புடைசூழ இருப்பதை மிகவும் விரும்பக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றல் உள்ள ஒரு நபராக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.